நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனா கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமா இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமா இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிக்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழா மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜ்ல இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு. திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். நம்ம இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம், இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க, வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுனே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது, இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு, இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது, சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம். நூத்தி முப்பத்தொன்பது நாட்கள் சொல்றாங்க, அது நூத்தி நாற்பதா கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பாருங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம் அற்புதமான கால நேரம். இந்த கிராமத்துல ஒரு பழக்கம் சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அவங்க ஒரு நாள் கூத்து வைப்பாங்க, இவங்க ஒரு நாள் கூத்து வைப்பாங்க. ஊரு ஒன்னா இருந்துச்சுன்னா அவங்க ஒரு நாள் சாப்பாடு தான். ஊரு இரண்டாக இருந்ததுன்னா அவனுக்கு ரெண்டு நாள் சாப்பாடு கிடைக்கும், ரெண்டு மூணு நாள் வேலை நடக்கும். அந்த டீம்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும், அவங்க அந்த குழுவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்ல வருமானம் வந்து சேரும்.
அதை போல ஏதோ ஒரு நாள் ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சது அப்படின்னாக்கா, வெயில் காலத்துல திடீர்னு சாயந்தரம் நாலு மணிக்கு மழை பெஞ்சா இருட்டிட்டு இடி மின்னலோட ஒரு ரெண்டு மணி நேரம் வெளுத்து வாங்கிச்சுன்னா, மழை வெளுத்து வாங்கிச்சுன்னா எப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்பா இந்த பூமி குளிரும். அதை போல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ரம். எனக்கு தெரிஞ்சு நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் வெளியில சொல்ல முடியாத ஒரு சில மனசு கஷ்டத்துல இருக்கிறாங்க, அல்லது மனசு பயத்துல இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு உயர்நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம், முதல் நிலையில இருக்கிறார், அவங்க அரசியல் இருக்கிறாங்க, ஒரு ஹையர் பொசிஷன் நல்ல ரேங்க்ல இருக்காங்க, உலகமே பாராட்டக்கூடிய வகையில உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, இந்த மார்ச் மாசத்துல இருந்து அவங்களுக்கு அடி மேல அடி விழுது. இத்தனைக்கும் ரன்னிங்ல இருக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க, எல்லாமே அவங்க கையில இருக்கு. ஆனாலுமே கூட காலமும் நேரமும் கிரகமும் என்ன சொல்லுதோ இவங்க நினைக்கிறதெல்லாம் அங்க இம்ப்ளிமெண்ட் ஆக நடக்க மாட்டேங்குது. இவங்களும் தன்னுடைய அனுபவத்தை கொண்டு, அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு அதை எப்படியெல்லாம் தொழிலை சரி பண்ணணுமோ, தொழிலை எப்படியெல்லாம் நம்ம கவனமாக கொண்டு போகணுமோ, பேச்சு திறமையால் அதை எப்படியெல்லாம் சரி பண்ண முடியுமோ அப்படிலாம் பேசி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே எதுவும் நடக்கல, கிரகம் தான் ஜெயிக்குது. அப்போ ஒரு மூணு மாசமா சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதுவும் தங்கள் கையில் இல்லை என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி எல்லாம் நாம தான் நினைச்சிருந்தாங்க. யாரு? சிம்மராசி அன்பர்கள் எல்லாம் நாம தான், நம்ம கண்ட்ரோலா இருந்தா எல்லாம் கண்ட்ரோலா இருக்கும், நாம பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா இந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த மாசத்துல அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா, நம்ம வேலை எதுவுமே கிடையாதுப்பா, எல்லாம் சனி பகவான் கையில இருக்கு, காலத்தின் கையில இருக்கு, அது என்ன சொல்லுதோ அதுதான் நடக்கும், நடக்கிறது நடக்கட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்ப வந்திருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு க ஒரே வரியில சொல்லணும்னா, சிம்ம ராசி என்பர்கள் வெளியில சொல்ல முடியாத கடுமையான கஷ்டத்தில் இருக்கிறார்கள். நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், கவலையே இல்லை. ஏன்னா நமக்கு வந்து அரசியல் தலைவர்களோடையும் பழக்கம் உண்டு, அவங்களையும் நம்ம பார்க்கிறோம். சினிமா துறையில உயர்ந்த நிலை அவங்களையும் நம்ம பார்க்கிறோம். ஏழை விவசாயிகளோடையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லா கேட்டகரியிலையும் சிம்ம ராசியில பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் இருக்கிறாங்க, ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறாங்க, கனிம வளங்கள்ல கொடிகட்டி பறக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, வருஷத்துக்கு ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்ப நம்ம கிட்ட சிம்ம ராசின்னு சொல்லிட்டாலே எல்லா விதமான அனுபவங்களும் இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாசமா எதுவுமே நம்ம கையில இல்லை அப்படிங்கிற உணர்ந்த சிம்ம ராசி என்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மை.
இன்னும் சொல்ல போனா வெளிநாடுகளில் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்கள் நிறைய பெண்கள் திருமண யோகத்தை பற்றி நிறைய கேள்விகள், தங்க பசங்களுடைய திருமணத்தை பற்றி நிறைய கேள்விகள், அதே போல சிறு சிறு விபத்துக்கள், வெளிநாடுகள்ல சிறு சிறு விபத்துக்கள், ஹாஸ்பிட்டல்ஸ்ல வேலை செய்யக்கூடியவர்கள், மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள், மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல வியாபாரம் செய்யக்கூடியவங்க, கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, கனிம வளங்கள், அப்போ வெளிநாடுகளில் கூட தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பார்களே. ஆனால் சிங்கப்பூர், மலேசியா, அப்ப இந்த போன்ற நாடுகளில் கூட நம்முடைய சிம்ம ராசி என்பர்கள் இந்த ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாசங்களும் கொஞ்சம் மாறுபட்ட பலன்களை தொழிலில், பிசினஸ்ல, குடும்பத்துல பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. இந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறாரோ மீண்டும் ஒரு நல்ல சூழ்நிலை. இன்னும் ஒரே வரியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு அஞ்சு மாசத்துக்கு கவலை இல்லை. சனி வக்ரமா இருக்கிறதால எல்லாமே உங்களுக்கு யோகமா அமைய போகுது. வருமானம் சிறப்பா இருக்க போகுது, தொழில் அமைப்புகள் சிறப்பா இருக்கும், தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய எதிரிகள் எதிரிகளை நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும், பேர் புகழ் அதிகரிக்கும், உங்களுக்கு நல்ல நேம் கிரியேட் ஆகும், நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்களிடத்துல, மக்கள் தொடர்பு. ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது மக்கள் தொடர்பை குறிக்கக்கூடியது. மூணு ஒன்பது சம்பந்தப்பட்டனா முன்பின் தெரியாத மனிதர்களால் பேர் புகழ் வந்து சேரும். யாரோ ஒருத்தர் எவனோ ஒருத்தர் உங்களை பாராட்டிட்டு போவான், அதை பார்த்துட்டு எல்லாரும் உங்களை ஊர் ஜனங்க உங்களை நம்பும். அது போல பேர் புகழ் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. வெளியூர்கள் வெளிநாடுகள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லலாம். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இந்த சனி வக்ர காலத்துல சமாளிக்க முடியலைங்க சாமி, அவ்வளோ கடன் இருக்கு, இதனால கடனை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் விலகும். இன்னும் சொல்ல போனா சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகம், ஒரே வரியில சொன்னா நல்ல யோகமான காலம்.
ஏழு எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைஞ்சாருன்னு சொன்னாக்கா அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையுதுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு கஷ்டமும் சிரமமும் எதனால ஏற்பட்டது சிம்மராசிக்கு? அஷ்டம சனியால் வந்தது. இன்னொரு பக்கம் ராகு கேது, ராகு ராசியை பார்க்கிறாரு, ராசியிலேயே கேது உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப இந்த குடும்பத்துல பிரிவு, பார்ட்னர்ஸ்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள், நெருங்கி பழகக்கூடிய ஆண் பெண்ணாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், அல்லது வரம்பை மீறிய உறவுகளாக இருக்கலாம், வெளியில வெளியில பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், அதுல வந்த பிரிவுகள், இந்த மாதிரியான பிரிவுகள்லாம் இருக்குமே. ஆனால் அதெல்லாம் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். பெண்களுடைய தொடர்பு ஆண்களுடைய தொடர்பு இருந்து அதெல்லாம் விலகி இருக்குமே ஆனால் ஆண் பெண் உறவு முறைகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா கணவன் மனைவிகள், பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள், குடும்பம் ஒன்று சேரும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீரும், வேலை வாய்ப்புகள் வந்து சேரும், தொழில நல்ல முன்னேற்றம். மெயினா எனக்கு இப்பதான் வேலை போச்சுங்க சாமி, எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல எனக்கு பிசினஸ் டல்லா இருக்கு, இட பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், கண் திருஷ்டிகள், கண் பார்வைகள், போட்டி பொறாமைகள், இந்த மாதிரியான விஷயங்களால தொழில வருமானம் குறைஞ்சிருக்குமே ஆனால் தொழில் வருமானங்கள் எல்லாம் கைகூடும். அவ சனி பகவானுடைய வக்ரம் சிம்ம ராசிக்கு நல்ல முன்னேற்றம், அதிர்ஷ்டம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இது அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய்வாராகி, ஜெய ஜெய்வாராகி.